நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. முக்கியமான தகவல், வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்காக ரேசன் கடைகளில் நாலாயிரத்து ஐநூறு காலி பணியிடம் டிசம்பருக்குள்ளே நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் பெரியசாமி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். சரிங்களா? இதற்குண்டான அரசாணையும் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து பத்திரிகையில் வந்திருக்கு. அவர் பேட்டி கொடுத்துருக்கிறார். சரிங்களா? அடுத்தடுத்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். ஆசிரியர் நியமனம் பற்றிய தகவல்கள் இதுவரை நமக்கு வந்து கிடைக்கல. தகவல் வந்தவுடன் உங்களுக்கு அடுத்தடுத்து தெரிவிக்கப்படும். சரிங்களா? நன்றி நண்பர்களே.